காட்சி ஒன்று. மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதிக்கும் திருமணம் நடைபெற்றது. அவர்கள் இருவரும் அமாயனம் என்ற காட்டில் வசித்து வந்தனர். மருத்துவதி தன் கணவனின் தவ வாழ்விற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறாள். ஒரு நாள் மிருகண்ட முனிவர் இந்திர சபைக்கு சென்றபோது மருத்துவதியின் குடிலிற்கு சிவனடியார்கள் இருவர் தாகம் தீர்க்க தண்ணீர் கேட்டு வந்தனர். அப்போது அந்த சிவனடியார்கள் தண்ணீரை அருந்தினார்களா? அக்குள்ளில் என்னதான் நடந்தது? இதோ உங்கள் கண்முன்னே.
சுவாமி, நீண்ட நேரம் பயணம் செய்ததால் களைப்பாகவும் தாகமாகவும் உள்ளதே சுவாமி.
அதோ அங்கு ஒரு இல்லம் தெரிகிறதே, வாருங்கள் அங்கு சென்று கேட்டு பார்ப்போம்.
தாயே, தாயே.
தாயே, தாயே, வீட்டில் யாராவது இருக்கிறீர்களா?
யாரது? சிவனடியார்களா?
ஆமாம் தாயே.
அமருங்கள், அமருங்கள். ஆமாம், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
நாங்கள் இவ்வுலகில் உள்ள அனைத்து புனித ஸ்தலங்களுக்கும் சென்று புனித பயணம் மேற்கொண்டு வருகிறோம் தாயே.
அப்படியா, மிக்க மகிழ்ச்சி. இறைவன் படைத்த அனைத்து உயிர்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. சில பேருக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைப்பதுண்டு.
நீங்கள் கூறுவதை கேட்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆமாம், தங்களது பெயர் என்ன?
என் பெயர் மருத்துவவதி.
ஆமாம், தாங்கள் மட்டுமா இந்த காட்டில் தனியாக வசித்து வருகிறீர்கள்?
இல்லை ஐயா, நானும் என் கணவரும் வசித்து வருகிறோம். ஆமாம், உங்கள் முகத்தை பார்த்தால் வெகு தூரம் பயணம் மேற்கொண்டு களைப்பாக இருப்பது போல் தெரிகிறதே.
ஆமாம் தாயே, எங்களுக்கும் தாகமாகத்தான் இருக்கிறது.
உங்கள் நீண்ட நேர தாகத்தை தீர்க்க நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன். இந்தாங்கள் ஐயா, தண்ணீரை அருந்தி உங்கள் நீண்ட நேர தாகத்தை தணியுங்கள்.
நன்றி தாயே. ஆமாம், உங்களுக்கு எத்தனை புத்திரர்கள்?
புத்திரர்களா? அந்த கடவுள் எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்து வைக்கவில்லை.
என்னது, உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லையா? எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே. நாங்கள் புனித பயணம் மேற்கொள்ளும் இத்தருணத்தில் புத்திர பாக்கியம் இல்லாத உங்கள் இல்லத்தில் தண்ணீரோ அல்லது மற்ற ஆதாரங்களோ உண்ணக்கூடாது. மீறினால் எங்கள் புனித பயணம் நிறைவு பெறாது தாயே.
தண்ணீரை மட்டுமாவது அருந்தி செல்லுங்கள் ஐயா.
இல்லை தாயே, எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் சென்று வருகிறோம். நன்மை உண்டாகட்டும்.
காட்சி இரண்டு. மருத்துவதி சிவனடியார்கள் சொல்வதை கேட்டு மேலும் துன்பம் அடைந்தார். எல்லா உயிரும் அந்த இறைவன் முக்கன் முதல்வனை நோக்கி தவம் மேற்கொண்டு புத்திர பாக்கியம் பெறுவதாக முடிவு செய்தார். அந்த முக்கன் முதல்வன் அவர்களுக்கு அருள் புரிந்தாரா? இதோ காட்சிக்கு.
மருத்துவதி, மருத்துவதி,
சொல்லுங்கள் சுவாமி.
ஏன் உன் முகம் வாடிப்போயிருக்கிறது? என்னவாயிற்று?
நிலைமாறாத இந்த உலகில் நாம் நிலைமை இப்படியாகிவிட்டதே.
ஏன் அப்படி கூறுகிறாய்? என்னவாயிற்று? சுத்தி வளைத்து எதுவும் பேசாதே, நடந்ததை தெளிவாக கூறு.
சிவனடியார்கள் சற்று நேரத்திற்கு முன் நம் இல்லத்தை நாடி வந்தனர். தாகத்திற்கு நீர் தர கேட்டார்கள். அவர்களின் தாகத்தை தீர்க்க முழு பளுவில் தண்ணீர் கொடுத்தேன். ஆனால் அவர்கள் நம் முழு நிலையை அறியாமல் குறையை கண்டு சென்று விட்டனர். நம் வாழ்வில் புத்திர பாக்கியம் பொறுத்தவரை எதுவும் காணல் நீரே. ஆமாம், நீங்கள் இந்திர சபைக்கு சென்றீர்களே, அந்த காரியம் என்னாயிற்று சுவாமி?
கவலைக்கும் கவலை சேர்ப்பது போல் அங்க நடந்த நிகழ்வை நான் என்னவென்று சொல்வது?
அப்படி என்ன அங்கு நடந்தது சுவாமி?
யாவரும் சமமென்று கூறும் இந்திர சபையிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு இடமில்லையாம். சிவனின் திருவிளையாடலை பார்த்தாயா மருத்துவதி? வாழும் ஒவ்வொரு நொடியும் சிவனே மூச்சென்று வாழும் நமக்கே சிவன் அவருடைய திருவிளையாடலை காட்டுகிறார்.
அப்போது நமக்கு கடைசி வரை குழந்தை பாக்கியமே இல்லையா சுவாமி? இவ்வுலகில் நமக்கு ஏற்பட்டது போல் யாருக்கும் நடக்கக்கூடாது சுவாமி.
நான் சிவனிடமே தவமிருந்து அவரிடமே இதற்கான நியாயத்தை கேட்டு வருகிறேன்.
மிருகண்டா, என்னாயிற்று மிருகண்டா? ஏன் உன் தவத்தினால் என்னை அழைத்தாய்?
ஒன்றும் தெரியாத போல் ஏன் கேட்கிறீர்கள் சுவாமி?
என்னாயிற்று மிருகண்டா?
எங்கள் வாழ்க்கையில் எந்த உயிருக்கும் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை? நித்தமும் சிவனே நினைத்து சிவனே மூச்சென்று வாழும் எங்களுக்கு நடந்த கசப்பான நிலைமை இந்த உலகத்தில் வேற யாருக்கும் நடக்கக்கூடாது.
விதியை யாராலும் மாற்ற முடியாது மிருகண்ட முனிவரே. உன் விதி அதுவாயிற்று. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஈரேழு உலகத்திற்கும் பெருங்கடவுளான சிவனே இப்படி கூறுவது என் மனதை காயப்படுத்துகிறது.
சரி மிருகண்ட முனிவரே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பொன் பொருள் என்று எதுவும் நான் கேட்கப் போவதில்லை. எங்கள் பெயர் சொல்லும் ஒரு பிள்ளை எங்களுக்கு புத்திர பாக்கியம் தந்து அருள் புரியுங்கள் சுவாமி.
அப்படி என்றால் நீதி, நேர்மை, நியாயம், கண்ணியம் தவறாத என்னை விதியை மாற்றி அமைக்க சொல்கிறீரா மிருகண்ட முனிவரே?
உங்கள் பக்தன் உயிருள்ள ஒரு பிரேதமாக வாழ்வதை விரும்புகிறீர்களா சுவாமி?
சரி மிருகண்ட முனிவரே, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். ஆனால் அதில் ஒரு சிக்கல் உண்டு.
என்ன சுவாமி சிக்கல் இருக்கிறது?
உங்களின் புத்திரனின் ஆயுள் பதினாறு ஆண்டுகள் மட்டுமே நீடிக்கும்.
என்ன சாமி அநியாயம் இது? எந்த தந்தைக்கும் தன் மகன் தனக்கு முன்னே உயிர் பிரிவது இவ்வுலகில் எங்கும் கண்டிருக்க மாட்டார்கள். இது போன்ற சாபம் எங்களுக்கு ஏன் சுவாமி? குழந்தை பிறப்பதற்கு முன்பாகவே அவன் உயிர் பிரியும் நாளை தெரிந்துவிட்டு இனி எங்களால் எப்படி சுவாமி நிம்மதியாக இருக்க முடியும்?
சரி மிருகண்ட முனிவரே, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். பதினாறு ஆண்டுகள் மட்டும் வாழக்கூடிய என்னை ஒவ்வொரு நொடியும் நினைத்து வாழும் ஒரு தீவிர சிவன் பக்தன் வேண்டுமா? இல்லையெனில் நூறு ஆண்டுகள் வாழக்கூடிய யாரையும் மதிக்காமல் சொல்வதை கேட்காமல் ஏன் இவனை பெற்றோம் என்று நினைக்கும் அளவிற்கு ஒரு புத்திரன் வேண்டுமா? இது மட்டுமே என்னால் முடிந்தது. இனி முடிவெடுப்பது உங்கள் கையில் தான் உள்ளது.
சுவாமி, எங்களுக்கு பதினாறு ஆண்டுகள் உங்களை நினைத்து உங்களுக்கு பூஜித்து உங்களுக்காக வாழ்வது நாங்கள் செய்த பாக்கியம்.
நன்கு சிந்தித்துக் கொள்ளுங்கள் மிருகண்ட முனிவரே, இதை மாற்றியமைக்க முடியாது.
இல்லை சாமி, பதினாறு ஆண்டுகள் வாழும் பிள்ளை கிடைப்பது சற்றும் கவலையாகத்தான் இருக்கிறது. ஆனால் உங்களையே நினைத்து வாழும் பிள்ளை கிடைப்பது இவ்வுலகில் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம்.
காட்சி மூன்று. அந்த தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினர். அந்த சிறுவனுக்கு பதினைந்து ஆண்டுகள் முடிந்து பதினாறு ஆண்டுகள் தொடங்கும் தருணம் வந்தது. பெற்றோருக்கு மகனின் ஆயுட்காலம் தெரிவிக்கும் தருணமும் எண்ணி வருந்திக் கொண்டுள்ளனர். அதனை அறிந்த மார்க்கண்டேயன் தன் பெற்றோர்கள் இருவருக்கும் ஆறுதல் மொழி கூறி இறைவனின் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு அப்படியே குருகுலம் சென்று வருவதாக கூறி செல்கிறான். இதை அடுத்து சப்த ரிஷிகள் அவர் இல்லத்திற்கு வருகின்றனர். இதை அறிந்த நாரதரும் வருகின்றனர். அக்குழலின் என்னதான் கலகம் ஏற்பட்டது? இதோ இனி காட்சிக்கு.
சுவாமி, என்ன ஆயிற்று உங்களுக்கு? சில தினமாகவே உங்கள் முகம் வாடலாக தெரிகிறதே.
ஒன்றுமில்லை மருத்துவதி.
இல்லை சுவாமி, நான் சில தினங்களாகவே உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உங்கள் முகம் வாடலாகத்தான் இருக்கிறது. இன்னும் இரண்டு நாட்களில் மார்க்கண்டேயனின் பிறந்த நாள் வருகிறது. ரிஷி முனிவர்கள் மார்க்கண்டேயனின் பிறந்த நாள் அன்று காண வருகிறார்கள். இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் ஏன் இப்படி கவலையாக இருக்கிறீர்கள்?
என் கவலையே அதை நினைத்துத்தான் மருத்துவதி.
என்ன சொல்கிறீர்கள் சுவாமி? எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
கேட்பதற்கு கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும்.
சுத்தி வளைத்து பேசாதீர்கள் சுவாமி, தெளிவாக சொல்லுங்கள்.
நம் புத்திரன் மார்க்கண்டேயன் இன்னும் ஓராண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்வான்.
என்ன சுவாமி சொல்கிறீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
ஆமாம் மருத்துவதி, ஒத்துக்கொள்ள மனசு இல்லை என்றாலும் அதுதான் நிஜம்.
எக்கணம் இச்சூழல் மாறினாலும் என் மனம் மாற ஒப்புக்கொள்ளவில்லை. அத்துயரத்தை என்னிடத்திலிருந்து பாருங்கள், அப்பொழுது புரியும்.
தாயே, தாயே,
மருத்துவதி, மகன் வருகிறான், எதையும் காட்டிக்கொள்ளாதே.
தாயே, இவ்வுலகில் அழுகை என்பது ஆனந்தத்தின் முதல் புள்ளி என்று கூறியுள்ளீர்கள். நீங்கள் என்ன காரணத்திற்காக அழுகிறீர்கள் என்று எனக்கு அறியவில்லை. அப்படி என்றால் ஆனந்தமான விஷயம் நடக்கப் போகிறது, என்னவென்று கூறுங்கள்.
என் அன்பு மகனே, இவ்வுலகில் விதியை மதியால் வெல்ல முடியாது. அதனால் சிவனின் விதியை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும்.
தந்தையே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை, தெளிவாக கூறுங்கள்.
ஆம் மார்க்கண்டேயா, உன் தாயின் அழுகைக்கும் சிவனின் விதியிற்கும் காரணம் உண்டு. உன்னை பெற்றெடுக்க சிவனிடம் ஆழ்ந்த தவமிருந்து உன்னை பெற்றோம். ஆனால் அது பதினாறு ஆண்டுகள் மட்டுமே உயிரோடு இருப்பதற்கான விதி. அது இன்னும் ஒரு ஆண்டே உள்ளன நீ மறைவதற்கு.
என்ன இப்படி கூறுகிறீர்கள்? பதினாறு ஆண்டுகள் உயிர் வாழும் விதியை சிவபெருமான் தந்திருக்கலாம். ஆனால் எக்கணத்திலும் பிறர் மனதை வாட செய்யாத நல்ல ஜீவன்களும் இவ்வுலகில் வாழ்வதுண்டு. அதனால் நானும் தவம் இருக்கப் போகிறேன். சிவனின் விதியை மாற்றப் போகிறேன்.
இன்று நம் இல்லத்திற்கு சப்தரிஷி முனிவர்கள் வருகிறார்கள். அவர்கள் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். சீக்கிரம் வீட்டிற்கு வந்துவிடு.
அப்படியா அம்மா, சப்தரிஷி முனிவர்கள் நம் இல்லத்திற்கு வருகிறார்களா? நான் விரைவாக வந்து விடுகிறேன்.
மார்க்கண்டேயா, விரைவாக வந்துவிடு.
மிருகண்ட முனிவரே, மிருகண்ட முனிவரே.
வாருங்கள் முனிவரே, உங்கள் வருகைக்காகத்தான் நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம்.
வாருங்கள் முனிவர்களே.
மகனே மார்க்கண்டேயா, சப்தரிஷிகளின் பாதங்களை வணங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்.
ஆமாம் மார்க்கண்டேயா, சப்தரிஷிகளின் ஆசிர்வாதம் உன் வாழ்வை பலமாக்கும்.
சப்த ரிஷிகள் அனைவரும் என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன்.
மார்க்கண்டேயா, நீங்கள் எல்லா நலமும் பெற்று நன்றாக வாழ வேண்டும்.
நாராயண நாராயண. மார்க்கண்டேயனின் ஆயுள் பதினாறு வயது மட்டுமே என்று இருக்கும்போது நீங்கள் அனைவரும் தீர்க்காயுசுடன் பல்லாண்டு வாழ்க என ஆசீர்வதிப்பது எப்படி சாத்தியமாகும்? இதற்கு சரியான தீர்வு வேண்டுமென்றால் அந்த சத்தியலோக வாசனை வணங்கினால் ஏதாவது ஒரு உபாயம் கிடைக்கும். நான் வந்த வேலை முடிந்து விட்டது, வருகிறேன். நாராயண நாராயண.
சத்தியலோக வாசா பிரம்மதேவா, எங்கள் குறைகளை அருள்வாய் அருள்வாய் இறைவா.
சப்தரிஷி முனிவர்களே, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னை அழைத்ததன் காரணம் என்ன?
பிரம்மதேவா, உலக உயிர்கள் ஒவ்வொன்றையும் படைத்து அவற்றுக்காக மதியையும் விதையையும் வாழ வைக்கும் ஆண்டவா, எங்கள் மகனின் உயிரை மறுபரிசீலனை செய்து அவனை வாழ வையுங்கள் சுவாமி.
எங்களுடைய மகன் பிறப்பதற்கு முன்பே அவனுடைய இறுதி காலம் தெரிந்து விட்டதால் எங்களுடைய மகிழ்ச்சி அன்றே போய்விட்டது சுவாமி. முழு மனதுடன் தவமிருந்து பெற்றவனை இனி எப்படி எங்களால் பிரிந்து வாழ முடியும் சுவாமி?
மிருகண்ட முனிவரே, தங்கள் மனநிலையை நான் நன்கு அறிவேன். முக்கண் முதல்வின் ஆணையின்படி நான் என் படைப்பு தொழிலை செய்து வருகிறேன். இதில் மாற்றத்தையோ திருத்தத்தையோ செய்யும் அதிகாரம் என்னிடம் இல்லை.
எங்களைப் போல தாய் தந்தை மற்றும் பாவம் செய்தவர்கள் இந்த உலகில் வாழ முடியுமா சுவாமி?
அழுகாதீர்கள். உங்கள் நிலை பரிதாபத்திற்குரிய நிலைதான். அந்த ஆண்டவரின் அருளால் மட்டுமே உங்கள் துயரை துடைக்க முடியும்.
அம்மா, அப்பா, அழுகாதீர்கள்.
மார்க்கண்டேயா, இந்த உலகத்தில் எது நடக்க வேண்டிய விதி இருக்கிறதோ அது நடந்தே தீரும். தெய்வ சகாயமும் இருந்தால் ஒரு முயல் ஒரு புலியை கொல்லும், ஒரு அறுப்பு புல்லும் வஜரதமாக மாறும். அதனால் நீ இறைவனை நோக்கி பூஜை செய்தால் அவரின் அருள் உனக்கு கட்டாயம் கிடைக்கும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
மிருகண்ட முனிவரே, இனி உங்கள் வாழ்வில் நடப்பதெல்லாம் இனி நன்றாக நடக்கட்டும். நான் வருகிறேன்.
நாங்களும் விடைபெறுகிறோம் சுவாமி.
காட்சி நான்கு. யமதர்மராஜா தன் யமலோகத்தில் உற்றார், உறவினர், வறியவர், செல்வந்தர் என்று எவ்வித பாரபட்சமும் இன்றி தவறாது பணியை செய்யும் சூரிய பகவான் போல் ஈசன் தனக்கு இட்ட பணியை செய்கிறார். இச்சமயத்தில் மார்க்கண்டேயன் என்ற பதினாறு வயதுடைய சிறுவன் ஆயுட்காலம் முடிவடைந்ததை அறிந்த யமதர்மன் யமதூதர்கள் இருவரிடம் மார்க்கண்டேயனின் உயிரை கவர்ந்து வர கூறினார். அங்கு என்ன நடந்தது? இதோ காட்சிக்கு.
சித்திரகுப்தா,
கூறுங்கள் பிரபு.
அடுத்து நாம் எடுக்கிருக்கும் உயிர் எதுவென்று அந்த கால புத்தகத்தை பார்த்து கூறும்.
உத்தரவு பிரபு, இதோ பார்க்கிறேன். பிரபு, நாம் அடுத்து எடுக்க வேண்டிய உயிர் வெறும் பதினாறு ஆண்டுகளே ஆயுள் கொண்ட ஒரு சிறுவனுடைய உயிர்.
சித்திரகுப்தா, சிவனின் வேலை படைப்பது, இந்த யமனின் வேலை அழிப்பது. என்னிடமே நீர் அறிவுரை கூறுகிறாயா? ம், யாரெங்கே?
தர்ம தேவ யமலோக அதிபதி யமதர்மராஜா வாழ்க வாழ்க. நீதியின் அரசனை வணங்குகிறோம்.
தூதர்களே, பூலோகம் சென்று மார்க்கண்டேயனின் உயிரை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் பிரபு.
ம், செல்லுங்கள்.
இதோ இவன்தான் மார்க்கண்டேயன். இவன் உயிரைத்தான் பிரபு எடுத்து வர சொன்னார்.
வா, செல்லலாம்.
சித்திரகுப்தா, ஏன் இன்னும் கால தூதர்கள் வர தாமதமாகிறது? என்னவாயிற்று?
தெரியவில்லையே பிரபு.
தூதர்களே, மார்க்கண்டேயனின் உயிரெங்கே?
பிரபு, மார்க்கண்டேயனின் தேகத்தை எங்களால் நெருங்க முடியவில்லை. அவனை சுற்றியுள்ள வளையம் எங்களை தூக்கி வீசியது.
முட்டாள்களே, ஒரு சிறுவனின் உயிரை உங்களால் எடுக்க இயலவில்லையா? ம், நீங்கெல்லாம் காலத்தூதர்கள். செல்லுங்கள், நானே வருகிறேன்.
பிரபு, சிவபூஜையின் பயன் அதிகரித்ததால் நம் காலத்தூதர்களால் அவனை நெருங்க முடியவில்லை என்று நினைக்கிறேன்.
சித்திரகுப்தா, இந்த யமனின் முன் எவனும் சமம்தான்.
வா, செல்லலாம். இவன் ஜீவத்தை எடுக்க முடியாததால் பிரபு நம்மளை திட்டிவிட்டாரே, என்ன செய்வது?
இதோ நமது யம தர்மராஜாவே வந்துவிட்டாரே, இனி அவரே பார்த்துக் கொள்வார்.
தர்ம தேவ யமலோக அதிபதி யம தர்மராஜா வாழ்க வாழ்க. தர்ம தேவ யமலோக அதிபதி யம தர்மராஜா வாழ்க வாழ்க.
ம், கேவலம் ஒரு சிறுவனின் உயிரை உங்களால் எடுக்க இயலவில்லையா? ம், விலகுங்கள், நானே பார்த்துக் கொள்கிறேன். மார்க்கண்டேயா, சிவன் அளித்த பதினாறு ஆண்டுகள் இத்துடன் முடிவடைகிறது. அதனால் என்னுடன் வந்துவிடு. மார்க்கண்டேயா, மார்க்கண்டேயா. ம், ஒரு சிறுவன் நீ என்னை அவமதிக்கிறாய். ம், உலகமே அழிந்தாலும் சரி, உன் ஜீவத்தை எடுக்காமல் நான் திரும்பப் போவதில்லை. மார்க்கண்டேயா, மார்க்கண்டேயா. இத்தனை முறை நான் அளித்தும் என் குரல்கள் உன் செவியை கிழிக்கவில்லையா? மார்க்கண்டேயா, மார்க்கண்டேயா.
யாரது? யம தர்மராஜாவா? வணக்கம் ஐயனே. என் சித்தமெல்லாம் அந்த சிவத்தின்பால் இருந்ததால் தங்களை கவனிக்க மறந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள்.
மார்க்கண்டேயா, ஈசன் அளித்த பதினாறு ஆண்டுகள் இத்துடன் முடிவடைகிறது. அதனால் என்னுடன் வந்துவிடு.
ஐயனே, இந்த புலால் உடம்பு அழியப் போவதால் நான் கவலைப்படவில்லை. எப்போதிலும் மண்ணுக்கு இரையாகவும் புழுவிற்கு உணவாகவும் போவதுதானே. நாயும் நரியும் பேயும் உரிமை கொண்டாடும் இந்த உயிரை தர நான் தயங்கவில்லை. ஆனால் என் பெற்றோரின் இறுதிக்காலம் வரை உடனிருந்து பணி செய்யாமல் போய்விடுமோ என்றுதான் வருந்துகிறேன். ஐயனே, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம், என்ன சந்தேகம்?
சிவனை வழிபடுபவர்கள் சிவனை அடைவார்களே தவிர எப்படி யமலோகம் வந்தடைவார்கள்?
என்ன பேசுகிறாய் மார்க்கண்டேயா? சிவன் அளித்த பதினாறு ஆண்டுகள் முடிந்து விட்டது. வந்துவிடு மார்க்கண்டேயா.
சிவநாமத்தையே மூச்சு காற்றாக கொண்டு சுவாசித்து வருகிறேன். நான் உங்களுடன் வரமாட்டேன். நீங்கள் இங்கிருந்து சென்று விடுங்கள்.
என்ன பேசுகிறாய் மார்க்கண்டேயா? மரியாதையா என்னுடன் வந்துவிடு மார்க்கண்டேயா.
சிவாய நம என்று இருப்பவருக்கு ஒருபோதும் அபாயமில்லை என்பதை நீங்கள் அறியவில்லை போல் இருக்கிறது. சிவனின் கருணை வெள்ளத்தின் முன்பு உங்களது பாசக்கயிறானது பயனற்றுதான் போகும்.
மார்க்கண்டேயா, என்னை சோதிக்காதே.
பிரபு, சோதிப்பதும் சோதனையை உண்டாக்குவதும் எல்லாம் அந்த ஈசனின் செயல். நான் உங்களுடன் வரமாட்டேன்.
ம், ஒரு சிறுவன் நீ என்னை அவமதிக்கிறாய்.
அண்டத்தையே ஆளும் அந்த ஆண்டவனின் பாதங்களில் சரணடைந்தவர்களை அந்த ஆண்டவன் ஒருபோதும் கைவிட மாட்டான்.
அந்த சிவனை எதிர்த்தாலும் சரி, உன்னை என்னிடமிருந்து யாரும் காப்பாற்ற முடியாது.
சங்கரா, கங்காதரா, காலம் கைப்பட வண்ணம் என்னை காத்தருள வேண்டும். இறைவா, நஞ்சை உண்டு தேவர்களின் உயிரை காத்தது போல் என் உயிரையும் இந்த காலத்தினிடம் வந்து காத்தருள்வாய். இறைவா காத்தருள்வாய், இறைவா காத்தருள்வாய். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
யமதர்மா, எவ்வளவு தைரியம் இருந்தால் என் பக்தன் மீதே நீ பாசக்கயிறை வீசியிருப்பாய்.
ஐயனே, அவனின் விதி முடிந்து விட்டது. அதனால்தான் அதனால்தான்.
விதியை நிர்ணயிக்கும் அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தது? அவன் விதியை வென்றவன். என்னை அடைக்கலம் அடைந்தவனின் உயிரையா நீ அழிக்க பார்த்தாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார்.
ஐயனே!
இறைவா, நின்ற பொருள் அசையும், அசையும் பொருள் நிற்கும். இவ்வுலகை ஆளும் ஆண்டவா, சாந்தமடையுங்கள்.
உலக நாயகா, முக்கண் முதல்வா, நவ கிரகங்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு சுயக்கோள்கள் அல்லவா சுவாமி? அவையாவும் தங்களின் சொருப்பம்தானே. அப்படி இருக்க யமதர்மனும் தனக்கு கட்டுப்பட்டவன் தானே. சாந்தமடையுங்கள் இறைவா.
இறைவா, யமன் மீது யாதொரு குற்றமும் இல்லையே. தாங்கள் அவருக்கு இட்ட பணியை செவ்வனுதானே செய்து வந்தார். உலகில் சமநிலை இருக்க வேண்டும் என்றால் இறப்பு ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான் பூமாதேவி, எமனால் மட்டுமே இந்த பூமியின் சமநிலையை காக்க முடியும். ஆனால் என்னை அடைந்த இந்த மார்க்கண்டேயனுக்கு இறப்பே கிடையாது. அவன் என்றும் வாழ்வான். யமதர்மா, எழுந்திரு. யமதர்மா, உன் தவறு மன்னிக்கப்படுகிறது. இனி எப்பொழுதும் போல் உன் கடமையை நீ செய்யலாம். மங்களம் உண்டாகட்டும் மிருகண்ட முனிவரே. இனி உங்கள் மகன் குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவன் என்றும் சிரஞ்சீவியாக வாழ்வான். மார்க்கண்டேயன் இனி இந்த பூமியில் என்றும் நிலை பெற செய். உனக்கு என் ஆசீர்வாதம் என்றும் உண்டு.